வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அனைத்து விதமான நாம் அனைவரும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் தினந்தோறும் கடைபிடிக்க வேண்டிய செய்திகளை ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே நமது கிரகங்களில் இல்லங்களில் சுவாமிக்கு பூஜை செய்வது புருஷர்களா ஆண்களா அல்லது ஸ்திரீகளா பெண்களா, இதை பற்றிய பதிவுதான் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே இறைவனுக்கு சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவன் மனைவி ஆகிய இருவர்களும் அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் செய்துவிட வேண்டும். அவர்கள் வீட்டு வாசலில் ஸ்திரீகளுக்கு பெண்களுக்கு வாசலில் கோலத்தை போட்டுட்டு உள்ள சுவாமி ரூம் பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு அவளுடைய கடமை அதோட முடிஞ்சுது. தினந்தோறுமே ஆண்கள் தான் சுவாமி படத்திற்கு பூ வைத்து சுவாமிக்கு அதாவது அஷ்டோத்தரம் சொல்கிறவா அஷ்டோத்தரம் செய்யலாம். அப்படியெல்லாம் விக்கிரகங்கள் இருக்கிறவா விக்கிரகங்களுக்கு நித்தியமும் வெறும் ஜலம் மட்டும் விட்டால் போதும், வேறு எதுவும் விடணும்னு சொல்லலை. அதை விட்டுட்டு நித்தியமும் அன்னமானது நைவேத்தியம் பண்ணணும். அது ஆண்கள் தான் செய்யணும். அப்படி ஆண்கள் செய்யும் பொழுது அவர்கள் வேஷ்டி தான் அணியணும். கைத்தறி வேஷ்டி, ஒரு இடுப்பில் ஒரு துண்டை கட்டிக்கணும். கட்டின்ட்டு தான் கண்டிப்பாக செய்யணும். இதே பெண்கள் அவர்களுக்கென்று பூஜைகள் இருக்குது. அது என்னென்னாக்கா வரலட்சுமி நோன்பு, கேதார கௌரி விரத நோன்பு, தீபாவளி நோன்பு, காரடையான் நோன்பு, கருட பஞ்சமி நோன்பு, அப்படி இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்கக்கூடிய நோன்பு விஷயங்கள் தினத்தில் மட்டும் அவர்கள்தான் பூஜை செய்ய வேண்டும். மற்ற நாட்களில் நிச்சயமாக செய்யக்கூடாது. இந்த இறைவனுக்கு பூஜை செய்ய வேண்டிய நேரம் காலை அதிகாலை 4 மணி முதல் காலை 10:30 மணி வரை தாராளமாக செய்யலாம். அதற்கு மேல் பார்த்தோமேயானால் 10:30 மணி முதல் 3 மணி வரை பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய காலமாக இருக்கின்றது. அந்த காலத்தில் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுறான்னாக்கா சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி சாயந்தரம் பண்ணுறா வெள்ளிக்கிழமையில். வெறுமனை வழக்கு மட்டும்தான் ஏற்றணும்னு சொல்லியிருக்கு. சுவாமிக்கு பூஜை செய்கிறதெல்லாம் கர்த்தால தான். அந்த 10:30 மணிக்கு உள்ளே முடிச்சிடணும். இதை தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்கிறது. இதைத்தான் உங்களுக்கு தாங்கள் அனைவரும் அந்த பிரகாரம் செய்து இப்படி செஞ்சோன்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? வீட்டில் நோய் நொடி இருக்காது, குழந்தைகளோட படிப்பு நல்லா இருக்கும். அப்படியே அந்த நோய் நொடி வந்தாலும் போனதும் தெரியாது, வந்ததும் தெரியாது, அந்த மாதிரி இருக்கும், பாதிக்காது. சுப கிரகங்கள் நம்மளுடைய கிரகத்தில் இருக்கும், அசுப கிரகங்கள் இருக்காது. இதே நேரம் மாற்றி நம்ம பூஜை பண்ணோன்னா கண்டிப்பாக அசுப கிரகங்கள் இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. கடமைக்குன்னு நம்ம பூஜை பண்ணக்கூடாது. சுவாமிக்குன்னு எந்த நேரம் இருக்கோ அந்த நேரத்தில் மட்டும்தான் பூஜை பண்ணணும். ஆகவே அனைவரும் இதில் குறிப்பிட்ட நேரத்திலே ஆண்களாகப்பட்டவர்கள் பூஜை செய்யுங்கள், தினந்தோறும் செய்யுங்கள், தினந்தோறும் அன்னம் வைத்து நைவேத்தியம் செய்யுங்கள்.
இவ்வாறு செய்து தாங்கள் அனைவரும் விக்னேஸ்வராதி சமஸ்த அரிகர கோடி 33 கோடி தேவதைகள் தேவர்களினுடைய இறைவனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதனுடைய தொடர்ச்சியானது நாளை மற்றொரு செய்தியுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.